ஹாய் நண்பா நண்பா நம்ம சேனலில் Kerala lottery guessing, dear lottery guessing போட்டுட்ருக்கோம். நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நண்பா எடுத்துகிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலிமா புக்கிங் போடுற நண்பர்கள் புக்கிங் போடலாம் நண்பா. ஏன்னா நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஏஜென்ட் தான் நண்பா இருக்கிறாரு. நீங்கள் வின்னிங்கான அடுத்த பத்து நிமிஷமே நம்ம அமௌண்ட்டு உடனே வித்ட்ராவல் பண்ணிடுவாங்க நண்பா. நீங்கள் புக்கிங் போகிற நண்பர்கள் யாராச்சும் புக்கிங் போடுற மாரி இருந்தால் நான் ஒரு ஏஜென்ட் நம்பரு உங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் ஒரு ஏஜென்ட் நம்பர் தரேன். நீங்கள் அவங்கள்ட்ட புக்கிங் போட்டுக்கலாம் நண்பா. நல்லா போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டில் தான் நண்பா பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. பாக்ஸெல்லாம் ரொம்ப கம்மி ரேட்டு, இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து இருக்குது நண்பா. இதில் வந்து பதிமூணு ரூபாயிலேருந்து இருக்குது. ஆல் போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபா ஐம்பது காசுலேருந்து பதினஞ்சு ரூபா மட்டும் இருக்குது நண்பா. நீங்கள் அவங்க புக்கிங் போடுற மாதிரினா நீங்கள் ஏஜென்ட் நம்பரு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் ஏஜென்ட் நம்பர் அனுப்புகிறேன். நீங்கள் கூப்பிட்டு ரேட்டு என்ன ஏதுன்ட்டு பார்த்துட்டு பேசுங்க நண்பா. வின்னிங் அடித்தா அடுத்த பத்து நிமிஷமே உங்களுக்கு வித்ட்ராவல் பண்ணிடுவாங்க நண்பா. நல்ல ஒரு ஏஜென்ட் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். உங்களுக்கு ட்ரிக்கோட கெஸ்ஸிங் எடுத்து கொடுத்துருந்தேன் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்து கொடுத்துருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆல் போர்டு பாருங்கள், நாலு பாஸு ரிசல்ட்டு ரெண்டு மூணு நாலுக்கு ஆல் போர்டு நாலு பாஸு. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு போர்டு மாறின வெற்றி நண்பா. பி போர்டும் சி போர்டும் போ போர்டு மாறிடுச்சு. பாக்ஸை பாருங்கள், நாலு ஆறு நம்மளுக்கு ஜஸ்ட்டில் ஒரு நம்பர் மிஸ் நண்பா. இங்கே நாலு மூணு ஜஸ்ட்டில் ஒரு நம்பர் நம்மளுக்கு பிசி கனெக்ட் ஆகுது நண்பா. இங்கே வந்து ஏசி கனெக்ட் ஆகுது, ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. எட்டு மணி கெஸ்ஸிங் கொடுத்துருந்தா அது பாருங்கள், ஏழு ஆறு ஒன்று ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு ஏழு ஆல் போர்டு பாஸ் நண்பா. நாலு மூணு ரெண்டு இதை பார்த்தீங்களா, அப்படியே நம்மளுக்கு ஒரு மணி ரிசல்ட்டு எட்டு மணிக்கு உட்காந்துருக்கு நண்பா. நம்ம இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம். அதே மாதிரி உங்களுக்கு இங்கே சொல்லியிருந்ததில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டில் ரெண்டு வந்துச்சு. இந்த மூணு நம்பர்லேருந்து சொல்லியிருக்கேன் நண்பா. ரெண்டு பாருங்கள் ஏ போர்டில் உட்காந்துருச்சா பார்த்தீங்கன்னா, இதில் இந்த ரெண்டு நம்பர் சொல்லியிருக்கேன்னா இதில் பாருங்கள் மூணு உட்காந்துருக்கா நண்பா. அதே மாதிரி இந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பாருங்கள் பி போர்டில் உட்காந்துருச்சா. இதுக்கு பவர் அப்படியே எட்டுக்கு பவர் மாறிடுச்சா, மூணு டேரெக்டாக உட்காந்துருச்சு. எட்டுக்கு பவர் மூணு, இங்கே பார்த்தீங்கன்னா ஏழு, ஏழுக்கு பவர் ரெண்டு உட்காந்துச்சு நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலு, இந்த மூணு நம்பர்லேருந்து நாலு. இந்த மெத்தடு இந்த மெத்தட்லேயும் உங்களை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கேன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல் பாக்ஸு வச்சே கிடச்சிருக்கோம் நண்பா நம்மளுக்கு. நம்ம அப்படி தான் இந்த மெத்தடை வச்சு தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அதேமாதிரி தான் எட்டு மணி எட்டு மணிக்கு வந்து உங்களுக்கு மூணு மெத்தடு கொடுத்துருந்தேன். அதில் பாருங்கள் நம்மளுக்கு ரிசல்ட்டு ஏழு, லாஸ்ட்டு நம்பர் ஒரு ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எடுக்க சொன்னோன்னா ஏழு வந்துருச்சு பார்த்தீங்களா.
இதுலேருந்து ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுக்க சொன்னால் அதில் ஒன்று வந்துருச்சு பார்த்தீங்களா. இதில் பாருங்கள் நண்பா, அதேமாதிரி ஏழு வந்துருச்சுங்களா. இதில் பாருங்கள் அஞ்சுலேருந்து ஒன்று எடுக்க சொன்னால் ஒன்று வந்துருச்சுங்களா. இப்படி தான் நண்பா. இதுக்கு பாருங்கள் அஞ்சு மூணு அஞ்சு நாலு, இங்கே பார்த்தாலும் நம்மளுக்கு ஜீரோ ஏழு ஆறு ஆறு, இது ஒரே ஒரு போர்டில் தான் நண்பா ஆறு வந்திருக்கு. இங்கே நாலு ஒன்று, இதுலேயும் நாலு ஒன்று, இதுலேயும் நாலு ஒன்று வந்துருச்சு. இதில் ஜீரோ ரெண்டு நாலு பார்த்தீங்கன்னா இதில் நம்மளுக்கு பவரில் போச்சு நண்பா. இல்லைன்னா இருந்தாலுமே இதுலேயும் நல்ல ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். ஆனால் நம்ம இந்த ட்ரிக்லேருந்து தான் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த ட்ரிக்கில் பாருங்கள் ஏழு டேரெக்டாகவே ஏ போர்டில் உட்காந்துருச்சு. இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா சி போர்டில் உட்காந்துருச்சு. இதுலேயும் பாருங்கள் ஏழு ஏ போர்ட்லேயும் இதில் ஒன்று சி போர்ட்லேயும். இந்த ட்ரிக்கு நல்லாவே நம்மளுக்கு ஃபாலோ ஆகிட்டு இருக்கு நண்பா. நல்லா நல்ல ஒரு ட்ரிக்கு தான், நல்லா ஸ்ட்ராங்காகவும் வந்துகிட்டு இருக்கு நண்பா. மூணு மணி கேரளா டிக்கெட் கெஸிங் பாருங்கள் எட்டு ஏழு ஆறு ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஏழு ஏ போர்டில் நம்மளுக்கு பி போர்டில் ஏழு மாசான ஒரு வெற்றி அடிச்சிருச்சு நண்பா. இங்கே பாருங்கள் பாக்ஸில் கெஸிங் கொடுத்துருந்தா எட்டு ஏழு ஒன்று வச்சுருக்கேன் நண்பா. ஒன்றுக்கு பவர் ஆறு நம்மளுக்கு பிசி கனெக்ட் ஆகுது, ஒன்றுக்கு பவர் ஆறு வச்சுருந்துருக்கலாம். இருந்தாலுமே நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. இங்கெல்லாம் ஆறு எடுத்துருந்துருக்கோம், இருந்தாலுமே இதில் நம்மளுக்கு மிஸ் பண்ணிட்டோம் நண்பா. ஆல் போர்டு மிஸ்ஸு நண்பா. கேரளா லாட்டரியில் ஆல் போர்டு மிஸ்ஸு, நேற்று பாஸு இன்னைக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஆறு மணி கெஸிங் கொடுத்துருந்தா அது பாருங்கள் அஞ்சு ஆறு நாலு ரிசல்ட்டுக்கு ஆறு பாஸ் நண்பா. ஒன்பதுக்கு பவர் நாலில் மாறிடுச்சு. ஆறு நாலு பிசி பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருச்சு. போர்டை பொறுத்தவரைக்கும் நம்மளுக்கு பி போர்டு நல்லா ஸ்ட்ராங்காகவே உட்காந்துருச்சு நண்பா. நல்லா பி போர்டு ஸ்ட்ராங்காக உட்காந்துருச்சு. போ பாக்ஸை பொறுத்தளவுக்கு மூணு நாலு ஆறு வச்சுருக்கேன் நண்பா. இருந்தாலும் நம்ம அஞ்சு வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். நம்ம ஜஸ்ட்டு மிஸ்ஸு பண்ணிட்டோம் நண்பா. ஆனால் பிசி கனெக்ட் ஆகுது, நம்மளுக்கு ஏ போர்டு மட்டும் கனெக்ட் ஆகல நண்பா. அஞ்சு மட்டும் நம்ம கணிப்பில் வரல. இல்லைன்னா ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருக்கலாம். ஆனால் இதில் நம்மளுக்கு பாருங்கள் இந்த மெத்தடில் அஞ்சு வந்திருக்கு பாருங்க நண்பா. அஞ்சு வந்திருக்கு, ஒன்றுக்கு பவரு அப்படியே நாலு நண்பா. உங்களுக்கு தெரியுதா? நாலு அஞ்சு ஒன்றுக்கு பவர் ஆறு இந்த போட்டிருக்கோம் பாருங்கள். ப்ளஸ் பண்ணி ஆறும் வரும், இன்னும் மைனஸ் பண்ணி நாலு வரும்னு சொன்னோன்னா அதில் நாலும் வந்துருச்சுங்களா, ஆறும் வந்துருச்சுங்களா. நம்ம அஞ்சு மட்டும் எடுக்கலை. இதில் பாருங்கள் அஞ்சு எட்டு ஏழு கொடுத்துருக்குறீங்களா. இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் அஞ்சு, இதை ப்ளஸ் பண்ணால் ஒன்றுன்னு சொன்னீங்களா, ஒன்றுக்கு பவர் ஆறா. இங்கே பாருங்க மூணு ஒன்று அஞ்சு அஞ்சு தான் வச்சுருக்குறோம். நம்மளுக்கு இப்படி தான் நண்பா நம்ம கொடுத்துருக்கோம். இதில் ரெண்டு நம்மளுக்கு எந்த மெத்தடு இதில் உட்காரல நண்பா. இந்த மெத்தடு நம்மளுக்கு முப்பத்தி ஒன்று மெத்தடு ஆறு மணிக்கு நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. இதே ட்ரிக்கு தான் நண்பா. நாளைக்கு பதினொன்று எட்டு பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். இதில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து எடு வெற்றி எடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா. நேற்று உள்ள மெத்தடு தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். நேற்று பார்த்திங்கன்னா நமக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. அதே மெத்தடு தான் நண்பா எடுத்திருக்கேன்.
மெயினாக நம்ம சேனலில் போடுற வீடியோவில் ஆல் போர்டு போர்டையும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணுங்க நண்பா. ஒரு மணி டியர் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு மூணு அஞ்சு, ஏபிஏசிபிசி பாருங்கள் அஞ்சு மூணு ஜீரோ மூணு ஜீரோ அஞ்சு அஞ்சு எட்டு அஞ்சு நாலு அஞ்சு மூணு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் அஞ்சு மூணு ஜீரோ ரெண்டு நாலு நாலு எட்டு ஒன்பது ஜீரோ மூணு ஒன்பது அஞ்சு மூணு ஜீரோ ஒன்பது எட்டு ரெண்டு ஜீரோ. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு அஞ்சு மூணு, பி போர்டு ஒன்பது ரெண்டு, சி போர்டு ஜீரோ நாலு. கேரளா லாட்ரிக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ஆல் போர்டு நாலு ஒன்று, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க நாலு ஒன்று ஒன்பது ஒன்று மூணு ஒன்று ஆறு ஆறு நாலு நாலு ஒன்பது ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க நாலு ஒன்று நாலு ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்று ஒன்று மூணு எட்டு நாலு ஒன்பது நாலு ஒன்று மூணு மூணு ஒன்று ஆறு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு நாலு ஒன்று, பி போர்டு ஆறு அஞ்சு, சி போர்டு ஒன்பது மூணு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். ரெண்டு ஒன்பது ஆல் போர்டு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஜீரோ ஆறு மூணு ஆறு எட்டு ஒன்று ஒன்பது மூணு அஞ்சு ஒன்று அஞ்சு ஆறு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் ஆறு ஒன்பது ரெண்டு எட்டு நாலு ஆறு ஆறு நாலு ஜீரோ எட்டு ஆறு ஒன்பது ஒன்று நாலு மூணு மூணு ஒன்று ஒன்பது. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஆறு எட்டு, பி போர்டு நாலு ஆறு, சி போர்டு ஒன்பது மூணு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு நாலு எட்டு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் நாலு அஞ்சு ஒன்று ஜீரோ ஒன்று எட்டு அஞ்சு ஜீரோ ஆறு அஞ்சு ஆறு மூணு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் மூணு ஆறு ரெண்டு எட்டு நாலு ஜீரோ மூணு ஜீரோ ஏழு மூணு ஒன்று அஞ்சு மூணு ஜீரோ எட்டு மூணு ரெண்டு அஞ்சு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு நாலு, பி போர்டு ரெண்டு ஜீரோ, சி போர்டு அஞ்சு எட்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக நண்பா எடுத்திருக்கேன். மெத்த ட்ரிக்கை பார்த்தீங்கன்னா நேற்று உள்ள ட்ரிக்கு தான் போட்டிருக்கேன். நீங்களும் அந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ட்ரிக்கு நம்ம வீடியோவும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.